வணக்கம். இந்த பதிவில் ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்றை திருப்புதல் பண்ண போகிறோம். பேஜ் பை பேஜ் பார்த்து திருப்புதல் பண்ணோம், ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு. முக்கியமாக எஸ்ஜிடி எக்ஸாம் இன்னும் ஒன் மந்தில் இருக்குது. ஒன் மந்த் இல்லை, அதை விட கம்மியாக தான் இருக்குது. அதுக்காக ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணுறதுக்கு எந்த எக்ஸாமாக இருந்தாலும் தமிழ் ரிவைஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் இதை எடுத்து பார்த்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். இதில் ஏறு தழுவுதல், மணிமேகலை, அகழ்வாய்வுன்னு துணைப்பாடம், வல்லினம் மிகு இடங்கள், திருக்குறள் பார்க்க போகிறோம். சங்க இலக்கியத்தில் கலித்தொகையில் தான் வந்து ஏறு தழுவுதல் பற்றி சொல்லியிருக்காங்க. முல்லை நிலத்தில் இருக்கிற ஆயர்கள் தான் வந்து நில எப்படி வந்து எருது கூட எருது தழுவுதல் செஞ்சாங்க அப்படிங்கிறத முல்லைக்களியில் வார்த்தைகள் இந்த பாடல் சொல்லுது பாருங்கள். காட்சிப்படுத்துதல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் இந்த பாட்டு. எழுந்தது துகள்கள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர். கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர். அப்படியே காட்சியை கண் முன்னாடி காட்டுற மாதிரி இருக்கும் இந்த பாடல். இந்த வரி கேட்க வாய்ப்பு இருக்குது. எழுந்தது துகள்கள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர். இது முல்லைக்கலியில் உள்ள கலித்தொகை பாடல். இதுவும் வந்து கலித்தொகை பாடல் தான். நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு எடுப்பு சிலைப்பவை மண்டி பாய்பவை துலங்கு இமிழ் நல் ஏற்றினும் பல களம்புகும் மல்லர் வனப்பு ஒத்தன. இது வந்து மருத நிலத்தில் இருக்கிற வீரர்கள் மாதிரி காளைகளும் இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறது. இதுவும் கலித்தொகை தான். கலித்தொகை தவிர சிலப்பதிகாரம், புறப்பொருள் வெண்பா மாலைங்கிற இலக்கண நூல். புறப்பொருள் வெண்பா மாலைங்கிறது இன இலக்கண நூலுங்கிறது பேசிக்கு. இதில் ஏறுதழுவுதல் பற்றியும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் பல்லு இலக்கியத்துலேயும் ஏறுதழுவுதல் பற்றி சொல்லுது. கண்ணுடையான் பல்லு அப்படிங்கிறது எருது கட்டிங்கிற மாடு தழுவுதல் பற்றி சொல்லுது. எருது கட்டின்னு ஸ்பெஷலாக சொல்லுது. எருது கட்டிங்கிற மாடு தழுவுதலை பற்றி சொல்கிறது கண்ணுடையான் பல்லு. இதில் எங்கெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா. அடுத்து எகிப்தில் இருக்கிற ஃபெனிஹாசன் அப்படிங்கிற சித்திரத்துலேயும் கிரீட் தீவில் கிரீட் தீவில் இருக்கிற ஹினோசஸ் அப்படிங்கிற இடத்துல உள்ள அரண்மனை சித்திரத்துலையும் காளை போர் குறித்த செய்திகள் இருக்குது. எகிப்தில் ஃபெனிஹாசன், அதுக்கப்புறம் கிரீட் தீவில் ஹினோசஸ், கிரீட் தீவு ஹினோசஸ்ங்கிற இடத்துலையும் அரண்மனை சித்திரங்கள்லையும் காளைப்போர் குறித்த செய்திகள் இருக்குது. இதுக்கு அடுத்து எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா புடைப்பு சிற்கங் சிற்பங்களாக இருக்குது, நடுகற்களாக இருக்குது. அதாவது இறந்து போனவங்களுக்கு நடுக்கல் செய்வாங்க இல்லையா, அதில் இருக்குது. சேலத்தில் இருக்கிற சங் சங்க சங்கன் கருவந்துறையில், சேலத்தில் இருக்கிற கோவூரி சங்கன் கருவந்துறையில் எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்டக்கல் அப்படிங்கிறது அந்த கல்லில் இருக்கிற பொறிப்பு. இது எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா சேலம் கருவந்துறையில் இருக்குது. அடுத்து கருக்கரையூர் கரிக்கரையூரில் மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுற மாதிரி ஒரு ஓவியம் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா நீலகிரியில். செத்தவனுக்கு நடுகல் வச்சது வந்து சேலத்தில்.
மூணு எருதை பல பேர் சேர்ந்து விரட்டுற மாதிரியான ஓவியம் இங்கே இருக்குது. இதே மாதிரி சண்டை போடுற ஓவியமே இருக்குது மதுரையில். மதுரைக்காரங்க ரொம்ப வீரமானவங்க, அதனால் சண்டையே போடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒருவர் அடக்க முயல்வது, காளையொன்றை ஒருவர் அடக்க முயல்ற மாதிரியான ஓவியம் எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லூத்து மேட்டுப்பட்டியில் இருக்குது. அதே மாதிரி தேனி மாவட்டம் மயிலாடும்பாறையில் சித்திரக்கல் புடவையில் சாதாரண காளை ஓவியம் மட்டும் இருக்குது. எல்லாருமா சேர்ந்து மூணு மாட்டை விரட்டுறது நீலகிரி கோத்தகிரியில் இருக்குது. காளையை அடக்க முயல்றது மதுரை மேத்துப்பட்டி கல்லூத்து மேட்டுப்பட்டி உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி ஓவியம் மட்டும் இருக்குது எங்கன்னாக்கா சித்திரக்கல் புடவி மயிலாடும்பாறை தேனி மாவட்டம். ஓகேவா? சிந்து சமவெளி நாகரிக வரலாற்றில் காளை தான் முக்கிய பங்கு வகிக்குது. இவங்க வந்து காளையை தெய்வமாக வணங்கினாங்க. யார்? சிந்துவெளி நாகரிகத்தில். இதுக்கான சான்றுகள் அகழ்வாய்வில் கிடைச்சிருக்கு. அவங்க காளையை கல் முத்திரையாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சொன்னது ஐராவதம் மகாதேவன். ஐராவதம் ஐராவதம் மகாதேவன். அடுத்து ஜல்லிக்கட்டு பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஜல்லிக்கட்டுங்கிறது சல்லி நாணயத்தை மாட்டோட கொம்புலையோ இல்லை கழுத்துலையோ கட்டிடுவாங்க. அதுதான் அது மருவி தான் வந்து ஜல்லிக்கட்டுன்னு மாறுச்சு. அப்புறம் வந்து காளையை வந்து சண்டையாக தான் எங்கே பார்த்தாலும் செய்கிறாங்க. அது பாருங்கள், ஸ்பெயின் நாட்டில் வந்து காளையை கொன்று தான் அடக்குவாங்க. எந்த நாடு? ஸ்பெயின் நாட்டில். ஆனால் நாம் அப்படி கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். தமிழகத்தில் நடைபெறும் ஏறு தழுதலில் காளையை அடக்கிறவங்க ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டாங்க. தொடக்கத்துலேயும் முடிவுலையும் காளைக்கு வழிபாடு செய்வாங்க. காளை கூட வெற்றி பெறும். மனுஷன் மட்டும் வெற்றி பெற மாட்டான், காளையும் வெற்றி பெறும். அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர காட்டும். இந்த தமிழர் பண்பாட்டு திருவிழாவாக இது இருக்குது. இந்த ஏறு தழுவுதல் எத்தனை வருஷம் பழமையானதுன்னு கேட்பாங்க. ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. இரண்டாயிரம் ஆண்டுகள் தொன்மை வாய்ந்தது இந்த ஏறுதழுவுதல். இது வந்து பண்டைய வீர உணர்வுடைய நினைவூட்டுது. பண்பாட்டு கூறுகளையும் பேணி பாதுகாக்குது. மணிமேகலை தொடர்நிலை செய்யுளுங்க. இதுவும் சிலப்பதிகாரமும் இரட்டை காப்பியமாக இருக்குது. இன்றும் தமிழ் மக்களோட வாழ்வியலை பற்றி சொல்கிற கருவூலமாக திகழுது. மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று. மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுவதால் இந்நூலுக்கு வந்து மணிமேகலை துறவு அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது. ஒரு பெண்மையை முன்னிலைப்படுத்துறதுனால இதை புரட்சி காப்பியம்னு சொல்கிறோம். பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம்னு சொல்கிறோம். இக்காப்பியம் வந்து சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வர்ணனையும் நிறைந்தது. இது என்ன மத சார்புன்னு கேட்டாங்கன்னா பௌத்த மத சார்புடையது. கதை அடிப்படையில் மணிமேகலையின் சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என்று சொல்கிறாங்க. முப்பது காதைகள் அமைந்தது. மணிமேகலையோட முதல் காதை வந்து விழாவரை காதை. முப்பது காதை, முதல் காதை விழாவரை காதை. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார். மணிமேகலை சீத்தலை சாத்தனார். இவரை வந்து சாத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க.
திருச்சிராப்பள்ளியை சேர்ந்தவர். இவர் சீத்தலை அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். கூலவாணிகம் செஞ்சதுனால இவரை வந்து கூலவாணிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும் இவரும் ஒரே கிளாஸ்மேட்டு. தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூற் புலவன் என்று இளங்கோவடிகள் சாத்தனாரை பாராட்டியுள்ளார். இளங்கோவடிகளோ சாத்தனாரோ ஃப்ரெண்டு. விழாவறை காதை இந்த பாடலை பார்க்கலாம். இந்த பாடலில் இருக்க ஒவ்வொரு வார்த்தையுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடெனும் இத்திறம் தத்த இயல்பினிற்காட்டும் சமய கணக்கரும் தந்துரை போகிய அமயக் கணக்கரும் அகலாராகி. சமய கணக்கர்னா யார், அமய கணக்கர்னா யார் எல்லாம் கேட்பாங்க. கருந்துரு எய்திய கடவுளாளரும் பரந்தோங்கும் ஈண்டிய பாடை மாக்களும் ஐம்பெருங்குழுவும் என்பேராயமும் வந்தோங்கும் குழிய வான்பதி தன்னுள். அடுத்து தோரண வீதியும் தோம்பரு கோட்டையும் பூரண கும்பமும் புலம்பாலிகைகளும் பாவை விளக்கும் பலவுடன் பரப்புமின் காய்குலை கமுகும் வாழையும் வஞ்சியும் பூக்கொடி வழியும் கரும்பும் நடுமின் பத்தி வேதிகை பத்தி வேதிகை பசும்பொன் தூணத்து முத்துத்தாமம் முறையொடு நாற்றுமின் விழவுமணி மூதூர் வீதியும் மன்றமும் பலமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின் கதலிகை கொடியும் காலூன்று விழோதமும் மதலை மாடமும் வாயிலும் சேர்த்துமின் தன்மணற் பந்தரும் தாழ்தரு பொதியிலும் புண்ணிய நல்லுரை அருவீர் பொருந்துமீன் ஒட்டிய சமயத்து உருபொருள் வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் பற்றாமாக்கள் தம்முடன் ஆயினும் செற்றமும் காலமும் செய்யாது அகலுமீன் வெண்மணற் குன்றமும் விரிபூஞ்சோலையும் தன்மணல் துருத்தியும் தாழ்பூ துறைகளும் தேவரும் மக்களும் ஒத்துடன் திரிதரும் நாளேல் நாளினும் நன்கறிந்தீர் என ஒளிவாழ் மறவரும் தேரும் மாவும் களிறும் சூழ்ந்தர கண்முரசு இயம்பி பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி அணிவிழா அறைந்தனன் அகநகர் மருங்கென். அதாவது விழாவை பற்றி முரசு அறையிறாங்க, கடைசியில் இப்படி முடிக்கிறாங்க. இப்போ ஒரு சொல் பொருள் பார்த்துக்கோங்க. சமய கணக்கர்னா சமய தத்துவவாதிகள், பாடை மாக்கள் அப்படின்னா பல மொழி பேசும் மக்கள், குழியி அப்படின்னா சொல்லி செயலப்படை ஒன்று கூடி, தோம்னா குற்றம், தோம்னா குற்றம், கோட்டினா மன்றம், பொலம்னா பொன், வேதிகைனா திண்ணை, தூணம் அப்படின்னா தூண், தாமம்னா மாலை மாலை கதலிகை கொடினா சிறு சிறு கொடியாக சேர்ந்த பல கொடி, காலூன்றும் கொடினா கொம்புகளால் கட்டுன கொடி, விலோதம்னா துணியாலான கொடி, வசின்னா மழை, செற்றம்னா சினம், கலாம்னா போர், துருத்தி அப்படின்னா ஆற்றிடை குறை, அதாவது ஆட்டுக்கு நடுவில் திட்டு இருக்கும் இல்லையா, அந்த மணல் திட்டு. ஐம்பெரு குழுனா அமைச்சர், சடங்கு செய்வோர், படைத்தலைவர், தூதர், சாரணர். அமைச்சர், சடங்கு செய்வோர், படைத்தலைவர், தூதர், சாரணர். எண்பேராயத்தில் வந்து கரணத்தியலர், கரணத்தியலவர், கரும வி கரும விதிகள், கனகச்சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மாந்தர். இந்த ரெண்டு குழுவிலையும் திரும்ப திரும்ப வர்ற ஒரு படைத்தலைவர் தான் ரெண்டு குழுவிலையுமே வராரு. இது பாருங்க, க க கரண கரும கனகடை, கரண கரும கனகடைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நகரப்படை யானை இவுளி, நகரப்படை யானை இவுளி. இந்த பாடலோட இலக்கண குறிப்பு: தோரண வீதியும் தோம்பரு கோட்டையும் எண்ணுமைகள், காய்குழை கமுகு, பூங்கொடி வள்ளி, முத்துத்தாமம் இதெல்லாம் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. மாற்று மீன், பரப்பு மீன் இதெல்லாம் வந்து ஏவல் வினைமுற்று. உருபொருள்னா உரிச்சொல் தொடர். தாழ்பூந்துறைனா வினைத்தொகை. இது கேட்டிருக்காங்க. தாழ்பூந்துறைக்கு இலக்கண குறிப்பு வினைத்தொகை. பாங்கறிந்து அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. நன்பொருள், தன்மணல், நல்லுரை இதெல்லாம் வந்து பண்பு தொகைகள். இந்த பாடல் பாருங்க, மணிமேகலை பாடல். அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் அப்படின்னு சொல்றது மணிமேகலை. அடுத்து துணைப்பாடம் அகழ்வாய்வு அப்படிங்கிற துணைப்பாடம். இதில் மதுரை நகருக்கு அடி அருகில் இருக்க கீழடியில் என்னெல்லாம் கிடச்சிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. கீழடி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுக்கு முற்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது ஏறு தழுவுதல் வந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. கீழடி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான பொருட்கள்லாம் கிடச்சிருக்கு. என்னென்ன பொருட்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடுமண் பொருட்கள், உலோகப் பொருள், முத்து, கிளிஞ்சல், மான்கொம்பு, சோழிகள், கிண்ணங்கள், துளையிட்ட பாத்திரம், ரத்தினக்கல், பழுப்பு கருப்பு வகைகள், பழுப்பு கருப்பு சிவப்பு, சாரி பழுப்பு கருப்பு வந்து ரத்தின வகைகள். ஓகேவா? ரத்தின வகைகள் பழுப்பு கருப்பு. பானைகள் கலர் கேட்பாங்க, சிவப்பு கருப்பு பானைகள் தான் கிடச்சிருக்கு. செஸ் காயெல்லாம் இருந்திருக்கு, சதுரங்க காயெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடம் பழமையானது. இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறது என்ன அப்படின்னா இறப்பு தொடர்பான தடயங்கள் தான் கிடச்சிருக்கு அதிகமாக. இருந்தாலும் கீழடி கண்டப்பட்ட கீழடியில் கண்டறியப்பட்ட முழுமையான வாழ்விட பகுதி வந்து செங்கல் கட்டுமானம், இதர பொருட்கள் எல்லாமே வந்து தமிழரோட உயரிய நாகரிகத்தை கண் முன்னாடி கொண்டு வருது. இதுதான் வந்து அந்த அகழ்வாய்வு செஞ்ச இடம். அந்த அகழ்வாய்வில் என்னென்ன கிடச்சிது அப்படிங்கிறது முக்கியமான இன்ஃபர்மேஷனு. அதுக்கப்புறம் ராபர்ட் ஃப்ரூஸ்ட் அப்படிங்கிறவர் நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ராபர்ட் ஃப்ரூஸ்ட் வந்து பல்லாவரம் பக்கத்தில் சென்னை பக்கத்தில் பல்லாவரத்தில் செம்மன்மேட்டு பகுதியில் எலும்பால் செஞ்ச ஒரு கற்கருவியை கண்டுபிடிச்சாரு. இந்த கற்கருவி தான் எலும்பால் செஞ்சவ, எலும்பையும் கற்கருவியும் கண்டுபிடிச்சார். எலும்பு கற்கருவி ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சாரு. இந்த கற்கருவி தான் வந்து இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். கண்டுபிடிச்சது ராபர்ட் ஃப்ரூஸ்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு. இதுக்கு முன்னாடியே ரோமானியர்களோட பழங்காசுகள் வந்து கோயம்புத்தூரில் கிடைக்குது. காசு கிடைச்சது கோயம்புத்தூரில், கற்கருவி கிடைச்சது பல்லாவரத்தில். அரிக்கமேடு அகழ்வாயில் ரோமானிய மட்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. அரிக்கமேட்டில் மட்பாண்டம் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாளிகள் கிடைச்சிருக்கு. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பல்லாவரத்தில் கற்கருவி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு. கோயம்புத்தூரில் காசு, கோயம்புத்தூரில் இருக்கவங்க காசு கொடுத்தாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரோமானிய காசு. அரிக்கமேடில் மண்பாண்டம், ஆதிச்சநல்லூரில் தாலி, முதுமக்கள் தாலி. ஆதினா முதுமக்கள், ஆதினா முதுமை, அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆதினா முதுமை. காசு கொடுத்தது கோயம்புத்தூரில். இந்த லெசன் வந்து பட்டிமன்றம் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் பட்டிமண்டபம் பற்றி சொல்லியிருக்காங்க. பட்டிமண்டபம் அப்படிங்கிறது தான் இலக்கிய வழக்கு. இப்போ தான் நம்ம பட்டிமன்றம் அப்படின்னு சொல்கிறோம். மதக நாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்லுது சிலப்பதிகாரம். பட்டி மண்ட மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் சொல்லுது மணிமேகலை. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் சொல்கிறது மணிமேகலை. மதக நாட்டு வளவாய் வேந்தன்னு சொல்கிறது சிலப்பதிகாரம். பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றி எட்டினோடு இரண்டும் அரியேனையே அரியேனையே அப்படின்னு சொல்கிறது திருவாசகம். பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை ஏற்றினோடு இரண்டும் ஆற்றினை அரியணையே அப்படின்னு சொல்கிறது திருவாசகம். பன்னரும் கலைந்தெறி பட்டி மண்டபம் என்று கம்பராமாயணம் சொல்லுது. பட்டிமன்றம் என்ற சொல் எங்கெங்கெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மதக நாட்டு வல்வாய் வேந்தன்னு சிலப்பதிகாரம். ஏறு மீன் அப்படின்னு சொல்கிறது, பாங்கறிந்து ஏறுன்னு சொல்லுது மணிமேகலை. ஏற்றினை ஏற்றினை வந்ததே ரெண்டு தடவை வந்திருக்கு திருவாசகத்தில். பன்னரும் கலைதெறி பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்கிறது கம்பராமாயணம். கலைதெறி பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்கிறது கம்பராமாயணம்.
வல்லினம் மிகு இடங்கள் தான் பார்க்க போகிறோம். வல்லினம் மிகு இடங்கள் வந்து புணர்ச்சி கசதப வந்து புணரும்போது வல்லினம் மிகும், அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம்.
மிகு இடங்களை ரொம்ப கிளியராக தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா நீங்களே மிக இடங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க. அதனால் மிகு இடங்களை கிளியராக படித்து வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு. அதில் வல்லினம் மிகுதல் எங்கே வரும் அப்படின்னா தோன்றலை தான் வரும். விகார புணர்ச்சியின் தோன்றலை தான் வந்து வல்லினம் மிகும். இதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கேட்க வாய்ப்பு இருக்குது. சொல்லமைப்பின் கட்டுப்பாடுகளை பேணவும் பொருள் மயக்கத்தை தவிர்க்கவும் தான் வந்து இந்த கரெக்டாக இந்த இடத்துல மிகணும், இந்த இடத்துல மிகக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறோம். இது இலக்கணத்துக்கு கண்டிப்பாக தேவைப்படுது.
வல்லினம் அ இ ஏ அப்படிங்கிற சொல் பின்னாடியும் அந்த இந்த எந்தங்கிற சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அ இ ஏங்கிற எழுத்து அந்த இந்த எந்தங்கிற சொற்கள். ஐ அப்படிங்கிறது ரெண்டு நான்கு, ரெண்டு நாலையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு ரெண்டு நாலு, ரெண்டாவது வேற்றுமை விரியிலையும் வரும், நான்காம் வேற்றுமை விரியிலையும் வல்லினம் மிகும். அப்புறம் என ஆகங்கிற சொல்லுருபு பின் வல்லினம் மிகும். என ஆக, என கேட்டார் வருவதாக கூறு. அதற்கு இதற்கு எதற்கு என்னும் சொற்களின் பின்னும் வல்லினம் மிகும். இனி தனி அப்படிங்கிற சொற்கள் பின்னும் வல்லினம் மிகும். அடுத்து மிக பெரியவர் அப்படிங்கிற சொல்லின் பின்னும் வந்து மிகங்கிற சொல் பின்னாடி வல்லினம் மிகும். அதற்கு இதற்கு எதற்கு இனி தனி மிக அப்படிங்கிற சொற்கள் பின்னாடி மிகும். எண்ணு பெயர்களுக்கு பின் எட்டு பத்துங்கிற எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழியில் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மிகும். வன்தொடர் குற்றியலுகரம் நிலைமொழியில் வந்ததுன்னா கேட்டு விற்று, இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம் வல்லினத்தை அடுத்து வந்திருக்கிறதுனால வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வர வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று வினையெச்சங்கள் புணரும் போதும் வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று வினையெச்சம், எல்லா வினையெச்சமும் கிடையாது, அகர இகர வினையெச்சம் மட்டும்தான். அப்புறம் ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மிகும். ஓமை தொகையில் மிகும். திசை பெயர்கள் பின் மிகும். எட்டு பத்துக்கு பின்னாடி தான் மிகும். திசை பெயர்கள் எல்லாத்துலேயும் மிகும். ஈறுக இருபெயரிட்ட பண்பு தொகை தொகை பார்த்திங்கன்னா ஆறாம் வேற்றுமை, இருபெயரிட்ட பண்பு தொகை, ஓமை தொகை இதிலெல்லாம் வந்து மிகும். சால தவ தட குழ அப்படிங்கிற உரிச்சொற்கள் பின்னும் வல்லினம் மிகும். அதாவது தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்து நிலா அப்படின்னா தனி குற்றெழுத்துக்கு அடுத்து வர ஆகார எழுத்தின் பின்னும் வல்லினம் மிகும். அது சில உருவக சொற்கள் பின்னாடியும் வல்லினம் மிகும். ரொம்ப கண் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறத தான் கேட்பாங்க. இந்த பாருங்கள், இருபெயரிட்ட பண்பு தொகை, அகர இகர ஈற்று வினையெச்சம், வன்தொடர் குற்றியலுகரம், இந்த மாதிரியான சொற்களை தான் கேட்பாங்க. ஏற்கனவே நிறைய தடவை பழகுனதை கேட்குறது கஷ்டம். ரெண்டு நான்கு வேற்றுமை தொகை, இது எல்லாமே வந்து எது யூனிக்காக இருக்கோ அதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க. வார்த்தைகளை கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் மூணு கொடுத்துட்டு ஒன்று மட்டும் வல்லினம் மிகாதது எது அப்படிங்கிறத கேட்பாங்க. அதனால் இது எல்லாத்தையுமே படித்து வச்சுக்கிறது நல்லது. இதில் அதற்கு அப்படிங்கிறதுல இக்கு போட்டால் அது தவறு. அது வந்து அது அப்படிங்கிற சுட்டு பெயர் அன்கிற சாரி கூங்கிற வேற்றுமை உருபோட தான் சேர்ந்து வந்திருக்கு. இதில் வந்து இக்கு சேர்க்கக்கூடாது. இந்த பொருள் வேண்டாம், அதற்கு பதிலாக இதை வைத்துக்கொள் அப்படிங்கிறது மாதிரி வரும். அதற்குங்கிறதுல இக்கு சேர்க்கக்கூடாது. கடைபிடித்தல் கடைப்பிடித்தல், கடைப்பிடித்தல் அப்படின்னா கடையை பிடித்தல், கடைப்பிடித்தல் அப்படின்னா பின்பற்றுதல். இப்போ வந்தால் தான் பின்பற்றுறதா அர்த்தம்.
பலவுள் தெரிக பொருந்தாதது கேட்டிருக்காங்க. திருவாரூர், கரிக்கையூர், நீலகிரி, கோத்தகிரி, கரிக்கையூர் தான் வரும். முறையான தொடர் அமைப்பு என்னென்னா தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். பின்வருவற்றில் தவறான செய்தியை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரிக்கமேடு அகழ்வாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைச்சதுல கோவையில் தான் ரோமானிய நாணயம் கிடைச்சிது. புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலில் ஏறுகோள் பற்றி குறிப்பிட்டிருக்கு, இது சரி. எட்டு பத்து என்னும் பெயர்களுமே வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. பட்டிமன்றம் பற்றிய குறிப்பு மணிமேகலையில் காணப்படுகிறது. ஆமாம். ஐம்பெரும் குழு என்பராயம் என்ற சொற்றொடர் உணர்த்துவது தொகை சொற்கள். ஏறு தழுவுதல், தமிழகராதி, தழுவி பிடித்தல் இதெல்லாம் வந்து முறைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆ இது வந்து தமிழ் அகராதி, அதுக்கப்புறம் ஏறு தழுவுதல் என்பதை தழுவி பிடித்தல் அப்படின்னு சொல்லுது. தமிழ் அகராதி வந்து ஏறு தழுவுதலை தழுவி பிடித்தல் அப்படிங்கிற மீனிங்கில் சொல்லுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பொன்மொழிகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். A nation's culture resides in the hearts and in the soul of the people, Mahatma Gandhi. The hearts of people is a true mirror of their mind, Jawaharlal Nehru. The biggest problem is the lack of love and charity, Mother Teresa. You have to dream before your dreams can come true, A P J Abdul Kalam. Winner don't do different things, they do things differently, Shiv Khera. இந்த பேரால கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் இருக்குது. தென்னிந்தியாவோட அடையாள சின்னமாக இருக்கிற மாடு வந்து காங்கேயம் மாடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக இருக்கிற மாடுகள் வந்து காங்கேயம் மாடு. இதை மாட்டினங்களின் தாய் இனம்னு சொல்கிறோம். காங்கேயம் கருதப்படுது. பிறக்கிறப்ப சிவப்பு நிறத்தில் இருக்கிற காங்கேயம் மாடுகள் ஆறு மாதம் வளர்ந்த பிறகு சாம்பல் நிறமாயிடுமா. இது வந்து பசுக்கள் சாம்பல்னா வெள்ளை நிறத்தில் இருக்குது. இது வந்து தோற்றமே மிடுக்காக இருக்கும். இது ஏறுதழுதலுக்கு ரொம்ப பெயர் பெற்றது. வண்டி இழுக்கிறது எல்லாத்துலேயுமே இது ரொம்ப ஹார்டாக உழைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. கேரளம், கர்நாடகா, ஆந்திராலலாம் இதை வந்து விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் தென்னிந்தியாவின் அடையாள சின்னமே காங்கேயம் தான். இலங்கை, பிரேசில், பிலிப்பைன்ஸ், மலேசியா ஆகிய நாடுகளுக்கும் இதை ஏற்றுமதி செய்கிறாங்க. கரூர் அமராவதி ஆற்றுத்துறையில் வந்து காங்கேயம் மாடுகள் உருவம் பொறித்த கிமு முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சேரர் கால நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மா காங்கேய மாட்டோட உருவம் பொறித்த முதலாம் நூற்றாண்டை சேர்ந்த சேரர் கால நாணயம். மூவேந்தர்களில் பழமையானவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சேரர்கள் தான். இந்த பேஜை ஒரு தடவை ரீட் பண்ணியிருந்தால் ஆன்சர் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு பேஜ் விடாமல் எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. தமிழர்களின் நாகரிகமும் பண்பாடும் தட்சிணாமூர்த்தி, தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார், தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் ரத்னம், தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் க ராஜன், தமிழர் சால்புங்கிறது விஜயானந்தன், தமிழரை சால்புறது விஜயானந்தன்.
அடுத்து திருக்குறள் படிக்கிற ஆர்வத்தில் நிறைய எழுதிட்டேன். திருக்குறள் பார்க்கலாம். பொறையுடைமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தோண்டுபவரையும் தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்பவரை பொறுப்பதுதான் தலை சிறந்தது. போல வந்திருக்கு, அதனால உவமை அணி. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. பிறர் தனக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தால் கூட மனம் நொந்து அறமல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதே நன்றுன்னு வள்ளுவர் சொல்றாரு. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய பொறுமையால் வெல்ல வேண்டும். தீவினை அச்சம். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீயவற்றையே தருவதால் தீயவை விட சாரி தீயை விட கொடியதாக கருதி அவற்றை செய்ய அஞ்ச வேண்டும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்து கூட பிறருக்கு கெடுதல் செய்ய நினைக்கக்கூடாதான். அப்படி நீ நினச்சன்னா உனக்கு கெடுதல் செய்யலான்னு அறம் நினைக்குமா? வார்னிங் கொடுக்குறாரு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்தில் சிறந்தது செவியால் கேட்டறியும் கேள்வி செல்வம் தான். அது பிற வழிகளில் வரும் செல்வங்களை விட தலை சிறந்தது. கற்றில நாயினும் கேட்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால் புக் எடுத்து வச்சு படிக்க முடியலனா கூட கேட்டு பெற அறிவு நிறைய கொடுக்கும். அதனால நல்லவற்றை மட்டுமே கேட்க வேண்டும். இது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் சொல்லியிருக்காங்க பாருங்க. எந்த அளவுக்கு நாம் எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் நல்லவற்றை கேட்டால் கேட்ட அளவுக்கு பெருமை உண்டாகும். நல்லதை கேளுங்க. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவங்கள்ட்ட அடக்கமான சொற்களை பேசுறது அரிது. செவியிற் சுவையுணரா வாயுணவின் மாக்கள் அவியினும் வாழினும் என். கேட்கிற சுவையை உணராமல் இருக்கிற நாவோட சுவை மட்டுமே உணர்ந்தவங்க இறந்தாலும் ஒன்று தான், இறந்தாலும் ஒன்று தான். அடுத்து தெரிந்து தெளிதல் கொடுத்துருக்காங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒருவரின் குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து அவற்றுள் மிகுதியானதை கொண்டு அவரை பற்றி ஒரு முடிவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அவரை பற்றி முடிவு செய்யுங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு தெரிந்து தெளிதல். இந்த குறள் வந்து தெரிந்து தெளிதல் அதிகாரம். பெருமைக்கும் ஏனே சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். தெரிந்து தெளிதல் ஒருவரின் பெருமைக்கும் சிறுமைக்கும் அவங்க செயல்பாடுகள் தான் அவங்கள ஆராய்ந்து அறிகிற உரைக்கல். ஏகதேச உருவக அணி. குணம் நாடி குற்றமும் நாடிங்கிறது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஆராயாமல் ஒருத்தவங்களை தேர்வு செய்கிறதும் அப்படி தேர்வு செஞ்ச பிறகு அவங்கள பற்றி ஐயப்படுறதும் உங்களுக்கு தான் தீராத துன்பத்தை தரும்.
அடுத்து ஒற்றாடல், ஒரே ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல். ஒற்றர் ஒருவர் சொன்ன செய்தியை மற்றொருவரால் அறிந்து முடிவு செய்ய வேண்டும். எத்தனை ஒற்றர் பற்றி கேட்டால் அந்த முடிவை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் சொல்கிறத கேட்டுட்டு முடிவு பண்ணாதீங்க, அந்த செய்தி கரெக்டானு இன்னொரு ஒற்றரை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓவோதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆ அதுவும் என்னும் அவர். வாழ்வில் உயர நினைப்பவர் புகழை கெடுக்கும் செயல்களை புறம் தள்ள வேண்டும். ஈன்றால் பசிகாண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. ஓவுதல் வேண்டும், இது இது ரெண்டுமே வந்து வினை தூய்மை, செய்யற செயலை தூய்மையாக செய்யறதுக்கான திருக்குறள்கள். ஈன்றால் பசிகாண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. தாயின் பசியை கண்டபோதும் சான்றோர் பழிக்கிற செயல்களை செய்யக்கூடாது. சலத்தால் பொருள் செய்தே மறுத்தல் பசுமண் கலநீர் பெய்திற்று ஆற்று பெய்திரி ஆற்று. தீய செயலால் பொருள் சேர்த்து பாதுகாக்கிறதுங்கிறது ஈரமான களிமண்ணில் செஞ்சு வச்ச பானையில் தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு சமம், இருக்காது, காணாமல் போயிடும். தீய செயலால் பொருள் சேர்க்கிறது. அணினா ஓமை அணி. சலத்தால் பொருள் செய்தே மறுத்தல் பசுமண் அற்று வந்திருக்கு இல்லையா, அதனால் ஓமை அணி. இது பழமைங்கிற அதிகாரத்தில் இந்த குறள். விழைத்தகையான் வேண்டி இருப்பர் கெழுதகையார் கேளாது நட்டார் செய்யின். நட்பின் உரிமையில் தம்மை கேட்காமலேயே ஒரு செயலை செய்தாலும் நட்பு பாராட்டுவோர் விருப்பத்தோடு அச்செயலுக்கு உடன்படுவார். உன்னை கேட்காமலே நான் அதில் சேர்த்துட்டேன்டா உன்னைய அப்படின்னு சொன்னால் கூட சரி நீ தானடா சேர்த்தா ஓகேன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க நட்பு பாராட்டுறவங்க. கனவினும் இன்னாது மண்ணோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. தீ நட்புலேருந்து கொடுத்துருக்காங்க. செயல் வேற, நம்ம சொல்கிறதே ஒன்றா இருக்கும், அவங்க செய்கிறதே வேறையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க கூட நம்ம ஃப்ரெண்டாக இருந்தோம்னா கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்க முடியாது. பேதமை நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதமை தொழில். தகாத செயலுக்கு வெக்கப்படாமை, தக்கவற்றை நாடாமை, பிறரிடம் அன்பு இல்லாமை, ஏதொன்றையும் பாதுகாக்காமை, இதெல்லாம் வந்து பேதையின் செயல்கள், அறிவில்லாதவங்க செயல். பேதமைங்கிற அதிகாரத்தில் கொடுத்துருக்காங்க. நாணாமை நாடாமை. நாணாமைனா வெக்கப்படாது, தப்பாக ஒன்று செஞ்சுட்டு அதுக்காக அசிங்கப்படாமல் இருக்கிறது, தேவையானதை நாடாமல் இருக்கிறது, படிக்கிறது, அந்த மாதிரி. யாருக்கிட்டையும் அன்பு செய்யாமல் இருக்கிறது, எதையுமே பாதுகாக்காது, வெக்கப்படாதது, நாடாதது, அன்பு செய்யாதது, பாதுகாக்காது, இந்த நாலும் வந்து பேதையின் செயல்கள். ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையர் இல். படித்து படித்ததை உணர்ந்து உணர்ந்ததை மற்றவங்களுக்கு கூட சொல்லுவாங்க, ஆனால் அந்த மாதிரி நடக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான முட்டாள் வேற யாருமே இல்லை. அவங்க படிப்பாங்க, படித்து நல்லா உணர்ந்துப்பாங்க, மற்றவற்றுக்கும் சூப்பராக எடுத்து சொல்லுவாங்க, ஆனால் அதை அவங்க அது மாதிரி செயல்பட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க மாதிரியான முட்டாள் வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு பேதமைங்கிற அதிகாரத்தில்.
உலக பண்பாட்டுக்கு தமிழினத்தோட பங்களிப்பு வந்து திருக்குறள் தான். இது வந்து இனம், சாதி, மதம் எல்லாத்தையும் கடந்து முன்னிலைப்படுத்தப்படுது. இதை வந்து முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை என பல பெயர்களில் அழைக்கப்படுது. தருமர், மணக்குடவர், தாமதத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், ம திருமழையர், மல்லர், பரிபெருமாள், கலிங்கர் ஆகிய பதின்மரால் திருக்குறளுக்கு முற்காலத்திலே உரை எழுதப்பட்டது. இவ்வுரைகளில் பரிமேலழகர் உரை தான் வந்து சிறந்தது. இந்நூலை வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றுன்னு சொல்கிறோம். இந்நூலை வந்து போற்றும் தொகுப்பு தான் வந்து திருவள்ளுவ மாலை. உலகில் பல மொழிகளிலும் பன்முறை மொழிபெயர்க்கப்பட்டது இது. இது ஆற்றல் மிக்க கருத்துக்களால் இடம்பெற்றது. திருக்குறள் தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல். ஓகேங்களா? இதற்கு நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதனுபங்கி, சென்னாபோதர், பெருநாவலர் அப்படின்னு திருவள்ளுவரை அழைக்கிறோம். இந்த பிக்சருக்கு என்ன குறள் பொருந்தும்னு கேட்டிருக்காங்க. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் எல் செல்வத்துள் எல்லாம் தழை. இந்த பாட்டு ரொம்ப சூப்பரான பாட்டு. நம்ம பாரதி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடின பாட்டு. அதாவது அவங்க அவரை வந்து சீட் பண்ணிடுவாங்க எல்லாம், என்ன இவ்வளோ சின்ன பையனாக இருக்கியே அப்படின்னு கேட்கும்போது இந்த பாட்டை பாடுவார் நம்ம பாரதியார். ஆண்டில் இளையவன் என்று அந்தோ அகந்தையினால் ஈண்டிங்கு இகழ்ந்தென்னை ஏளனம் செய் மாண்பற்ற காரிருபோல் உள்ளத்தான் காந்திமதிநாதனை பாரதி சின்ன பயல் அப்படிங்கிற பாட்டு. இது இந்த பாட்டு என்னத்தை விளக்குதுன்னு கேட்டிருக்காங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். செருக்குனால நமக்கு துன்பம் செஞ்சவங்கள தம்மோட தகுதியால் வென்று விடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசுமண் கலந்தீ பெய்தியற்று அப்படிங்கிறது சுடாத மண்கலத்தில் நீரூற்றி வைப்பது. தத்தம் கருமமே கட்டளைக்கல், ஒருவனின் செயல்பாடுகளை உரசி அறியும் உரைக்கல். அனைத்தானும் ஆன்ற பெருமை தருவது அளவிற் அவ்வளவிற்கு பெருமை உண்டாகும் அப்படிங்கிறது தான் சரியான பொருத்தம். தீரா இடும்பை தருவது ஆராயாமையிலும் ஐயப்படுதலும். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்டது எண்ணூற்றி பன்னெண்டில். திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியுது. இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறள் மூலத்தை முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உணை உரை எழுதுனது மணக்குடவர். திருக்குறளில் கோடிங்கிற சொல் வந்து ஏழு தடவை இடம்பெற்றிருக்கு. ஏழுங்கிற சொல் எட்டு தடவை இடம்பெற்றிருக்கு. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறள் இதுவரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து கலைச்சொல் அறிவோம். எக்ஸ்கவேஷன் அகழாய்வு, எபிகிராஃபி கல்வெட்டியல், ஹீரோ ஸ்டோன் நடுக்கல், கல்ச்சுரல் சிம்பல்னா பண்பாட்டு குறியீடு, புடைப்புச் சிற்பம்னா எம்போஸ்டு ஸ்கல்ப்சர், பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன். இதோட இந்த பதிவு முடியுது. ரிவைஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பார்த்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிச்சிங்கன்னா சீக்கிரமாக முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.